Guys, welcome back to our channel.
Hello my dear friends, welcome back to our vlog. Actually வந்து இந்த மாதிரி உட்காந்து ஆறுதலாக பேசி ரொ ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்வேன். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இவங்க பிஸ்னஸ் அப்டேட்ஸ் எல்லாமே, ஃபேஷன் கர்வ் பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் பேசியிருப்போம். இதில் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நடுவில் நடுவில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்குறதால நான் சொல்கிறது வந்து வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு வந்து வேறு நிறைய கான்வர்சேஷன்ஸ் வந்து நிறைய போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது சோஷியல் மீடியா, நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்றத பார்த்து தான் வந்து நம்ம பேசணும் எல்லா விஷயத்துலையுமே. ஆக்சுவலி வந்து ஒரு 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 வாரம் இருக்குமா, ரெண்டு வாரம் இருக்குமா, ஒரு வீடியோ ஒன்று டெலிட் பண்ணோம்.
ஆ ஒரு டூ ரெண்டு வாரம்.
ஆக்சுவலி நான் மூணாறு போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு அதை டெலீட் பண்ணேன் அப்படின்னா, எங்களுக்கு நாங்கள் வந்து அந்த ரெசார்ட்டில் அதை எடுத்ததால் பக்கத்து ரூமில் வந்து நிறைய அந்த சினிமா பாடல்கள் எல்லாமே போயிட்டு இருந்தது. ஸோ பேக்ரவுண்டில் அது போனதால் காப்பிரைட்ஸ் வந்ததால் அதை டெலீட் பண்ணிட்டேன். ஸோ அந்த வீடியோவில் நான் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஷன் கர்வ்ல வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணது எங்கள் ஹஸ்பண்ட், இன்னொரு ஃப்ரெண்டு, இவரும் என்னோட இவரோட ஃப்ரெண்டும் தான் அதை ஸ்டார்ட் பண்ணாங்க.
நான் தான் நான் தான் நானும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு.
ஸோ இவருக்கு வந்து நான் அதில் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ அந்த ஜேர்னியில் வந்து நான் கொஞ்சம் வந்து எனக்கு மெடிக்கல் இஷ்யூஸ் ரீசன் ஆகவும், அதுக்கப்புறம் இதனால் வந்து என் ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, கொஞ்சம் வந்து ரெண்டு பேருக்கும் கிளாஷ் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற அந்த ரீசனாலையும் கொஞ்ச நாள் வந்து இதில் நான் இல்லை, ஃபேஷன் கர்வ்ல இல்லை அப்படின்னு தான் அந்த வீடியோ வந்து நான் பண்ணியிருந்தேன். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே? நீங்கள் பார்த்தீங்க?
நானும் பார்த்தேன். நான் நான் பார்க்கும் முதல்ல நீங்கள் delete பண்ணிட்டீங்களே.
சரி, ஆனால் நான் சொன்னேன் அப்படி சார், நான் சொன்னேன்.
சொன்னேன் சொன்னது.
அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வதந்திகள் என்ன கிரியேட் ஆயிடுச்சுன்னா, நானும் என் ஹஸ்பண்டும் பிரிஞ்சிட்டோம். ஸோ இவருக்கும் இவர் பார்ட்னருக்கும் வந்து சண்டை வந்துருச்சு, கடையை இழுத்து மூட போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து again and again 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 அப்படியே கிரியேட் ஆகிட்டே போச்சு. ஆக்சுவலி அதில் ஃபர்ஸ்ட் தப்பு வந்து அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணக்கூடாது. அதை டெலீட் பண்ணலனாலும் எனக்கு இஷ்யூ ஆகும் இந்த சைடு. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து நான் அதை ரிமூவ் பண்ணேன். ரிமூவ் பண்ணிட்டு ஒரு வீடியோவும் நான் பண்ணியிருக்கணும். பட் கொஞ்சம் கேப் இருக்கட்டும், எதுக்கு வந்து நம்ம வீடியோ உடனே உடனே போடணும் அப்படின்னு தான் சரி நான் என்னோட ரெகுலர் vlogs வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இதுதான் அதில் இருக்க வந்து உண்மை. அதே மாதிரி இது ஃபேஷன் கர்வோட இப்போ அப்டேட் என்ன, ஏன் வந்து எல்லா வீடியோஸும் டெலீட் பண்ணீங்க, ஏன் வந்து அப்டேட்டே கொடுக்க மாட்டீங்க? என்னோட வீடியோ மட்டும் இல்லாமல் என்னோட தங்கச்சியோட vlogsலேயும் போயிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. நானுமே அதை பார்த்தேன். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அப்டேட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அதை டெலீட் பண்ணுறீங்க, கண்டென்ட்காக இதை பண்ணீங்களா, இதுதான் உங்களோட கண்டென்ட்டா, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்படி தான் ரெஸ்பான்சிபிள் இல்லாமல் இருப்பீங்களா, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ். ஈவன் என்னோட மெசஞ்சர்லேயே வந்து கிட்டத்தட்ட இன்னும் நூறு நூற்றி ஐம்பது மெசேஜை ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன்னா அவ்வளோ பேர், சில பேர் வந்து ரொம்ப கேர் அண்ட் லவ்வோட கேட்குறாங்க, மேம் நாங்கள் உங்கள் கலெக்ஷன்ஸ்க்காக தான் ஃபேஷனுக்கு வரோம், உங்களை உங்களோட கலெக்ஷன்ஸ் எங்களுக்கு வேணும், உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, இல்லை என்ன பிரச்சனைன்னு கேட்குற பீப்புள் இருக்காங்க. அட் the same time வந்து இந்த சைடு வந்து
ஏதாவது ஒரு வதந்தியை கிளப்பி இதுக்குள்ள இதுக்குள்ள பிரச்சனை, இதால இப்படி நடக்குது, அங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்க, நீங்க வரலையா அப்படி எல்லாம் கேட்டு கொண்டிருக்கிறாங்க.
அதாவது எப்படின்னா, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், ஏதோ ஒரு பழமொழி என்ன சொல்லுவாங்க, வீடு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ம் அப்படிதான்.
ஸோ இந்த வீடியோவும் நாங்கள் கண்டென்ட்காக பண்றோம்னு யாரும் சொல் பேசாதீங்க. ஒரு விஷயத்துல வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து நான் சப்போர்ட்டா இருந்தேன். அதே டைம்ல வந்து எனக்கு அந்த விஷயம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, முடியல. ஏன்னா இந்த சைடு நான் ஒர்க்கும் பண்றேன், எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால என் ஹஸ்பண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நாம வந்து நீங்க நான் வந்து டெலீட் பண்றேன் எல்லாமே வந்து கொஞ்ச நாள் இதுல இருந்து நான் வந்து தள்ளி இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை பத்தி நீங்க பேசுங்க, நானே பேச ஒருவேளை நான் தனியா வீடியோ போட்டதால அது அப்படி வைரல் ஆச்சா தெரியல, மேபி.
அப்படியா? மேபி அப்படி இருக்கும். என்னை விட்டுட்டு போட்டவ தானே, அப்ப அதால வந்து அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். அதால இப்ப நிறைய பேர், நீங்க மட்டும் இல்லை, மெசேஜ்ல வாரது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து கால் பண்ணி கூட கேட்டவங்க, இப்படி என்ன அங்க சண்டையா, இப்படியா அப்படியா, தெரியும் தானே. ஒரு கதை வந்துட்டுன்னு சொன்னா அந்த கதைக்கு ஆயிரம் இதை வந்து மெருகூட்டுவாங்க, மெருகூட்டி கதைச்சு கொண்டு போவாங்க. இதான் நடக்கிற விஷயம்.
அது நான் ரியலா இப்பதான் பார்த்தேன். என் ஹஸ்பண்ட் சொன்னாரு தான், நான் கேட்கல. Because அது வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும், லைக் வேற மாதிரி அது போகும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொன்னாரு. பட் நான் இருந்தாலும் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் ஒரு வீடியோ போட்டேன், இப்போ சடனாக அதை டெலீட் பண்ணேன். நான் என்னோட பீப்புளுக்கு வந்து சொல்லணும் என்ன நடக்க போகுது என்னன்றதை சொல்லணுன்ற மோட்டிவ்ல தான் அந்த வீடியோ நான் பிளேஸ் பண்ணேன். அது என்னவோ கடவுள் புண்ணியத்துல அது நல்ல வேளை காப்பிரைட் வந்து அது கொஞ்சம் வியூஸ்லேயே அது டெலீட் ஆச்சு. அப்படி இல்லைன்னா இன்னும் அது போக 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 நிறைய விஷயங்கள் வந்து கிரியேட் ஆயிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து எதுவுமே அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஃபேஷன் கர்வ் வந்து ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்காங்க கடையில். இப்போ இருக்க ப்ராடக்ட்ஸ், இப்போ கடையில் இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் செலக்ட் பண்ணது தான், என்னோட ஓன் கலெக்ஷன்ஸ் தான் இப்பயுமே ரன் ஆகிட்டு இருக்கு.
நாங்க போய் ம்
ஸோ என் என்னை மீறி வந்து என் ஹஸ்பண்ட் தனியாக போயும் அங்கே செலக்ட் பண்ண மாட்டார், அதுதான் உண்மை. ஸோ நான் செலக்ட், இப்போ கூட நான் ஃபேஷன் கர்வ்ல இருக்க ஒரு சாரீ தான் கட்டியிருக்கேன், பியூர் காட்டன். ஸோ இதுவுமே வந்து இன்னும் இந்த மாதிரி பிளெயின் கலெக்ஷன்ஸ் இன்னும் அவைலபிளாக இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ம்
இதில் உண்மையான நோக்கம் என்னன்னா, கொஞ்சம் டேஸ்க்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்றது தான். அதுக்காக தான் எல்லாமே. ஏன்னா இன்னும் என்ன எனக்கு ஒரு ப்ரெஷர் வந்ததுன்னா, ஆன்லைன் ஆன்லைனில் சேல் பண்ணுறீங்களா, ஆன்லைனில் சேல் பண்ணுறீங்களா, நிறைய மெசேஜஸ். ஸோ என்னோட பர்சனல் விலாகும் இதில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் முதல்ல அதுக்கு வந்து
அதோட இப்போ அந்த கண்டென்ட்டை இது பண்ணனா கண்டென்ட்டுக்காக வேண்டி நாங்கள் கடையை ஓப்பன் பண்ணல, இது வந்து பிஸ்னஸுக்காக வேண்டி தான் கடை ஓப்பன் பண்ணாங்க.
<laughs> ஸோ ஆக்சுவலி நீங்கள் இதுலேயே வந்து கண்டென்ட் பண்ணுறீங்களா, இது ஒரு கண்டென்ட்டாக தான் இவ்வளோ நாள் வச்சுருந்தீங்களா அப்படின்னு நான் சரி இப்போ நான் வந்து அது கண்டென்ட்காக தான் பண்ணியிருந்தேன்னா ஒரே ஷார்ட்டில் எல்லா வீடியோவும் நான் டெலீட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ஸோ
எனக்கு அது கண்டென்ட், அது வந்து எனக்கு பேமெண்ட் வரும். ஸோ அப்படி நினச்சிட்டு இருந்தேன்னா நான் இன்னும் அதை கண்டென்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருப்பேன்.
ம் ம் ம்
ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ, அது எனக்கு என்னை பற்றி இவருக்கு தெரியும், சொல்லுங்க நீங்கள்.
இல்லை, உண்மையாக என்னென்னு சொன்னால் ட்ராவலிங்கில் வந்து இஷ்யூஸ் இருக்குது. ஏற்கனவே உங்களை உங்களை எல்லாருக்குமே தெரியும் கிட்னி ஸ்டோன்னு சொல்லி, அது வந்து கொஞ்சம் சீவியர் ஆகிட்டேன்னு.
ரொம்ப சிவியர். லாஸ்ட் பெங்களூர் போகும்போதே எனக்கு அந்த பெயினோட தான் நான் போயிட்டு எல்லா விஷயமுமே நான் பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் இன்னும் என்ன நிறைய கொஞ்சம் டென்ஷனாகவும் ஆயிட்டேன். எனக்கு இந்த சைட் ஒர்க்கும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த சைடும் வந்து என்னோட கெரியரையும் நான் ஃபோக்கஸ் பண்ணணும், இந்த சைடு என் ஹஸ்பண்ட்க்கும் சப்போர்ட் பண்ணணும். ஸோ
அதான் என்னன்னு சொன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், பிஎம்டபிள்யூ கார் எடுக்கணும், அதெல்லாம் எங்களுக்கு ஆசை இருக்கு. ஸோ அதெல்லாம் நாங்கள் தெரியும் தானே எப்படி.
அது இல்லை, நெக்ஸ்ட் லெவலில் என் கெரியரில் போகணும். லைக் என்னோட எனக்கு ஒரு ஹேபிட் இருக்குது, லைக் ஒரே பொசிஷனில் ரொம்ப நாள் சஸ்டெயின் பண்ண மாட்டேன் நான், அப்படிதான் என்னோட கெரியர்லேயும். ஸோ இந்த சைடும் ஃபோக்கஸ் பண்ண முடியல, இப்படியும் பண்ண முடியல அப்படின்ற ஒரு குழப்பம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 கன்ஃபியூஷனான ஒரு சுச்சுவேஷனில் தான் அந்த ஒரு விஷயம் நான் வந்து பண்ணேன். பட் don't worry, எனக்கு வந்து இந்த அஞ்சு நாளில் நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் விட்டாலும் என்ன நீங்கள் விடுற மாதிரி இல்லைன்றது வந்து
அதோட விட்டாலும் விடுற மாதிரி இல்லை. அதோட கதைகளை வந்து மெருகூட்டி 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 நிறைய கதைகள் நாங்களும் கேள்விப்படுறோம்.
மக்களே, எனக்கு ஒரு இன்சிடென்ட், நான் இங்கே ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன்.
ஸோ
ப்ரைஸ் ப்ரைஸ் பற்றின ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு. அது என்ன நடந்தது அப்படின்னா, ஆக்சுவலி நான் மெட்டர்னிட்டி வேர் வீடியோ பண்ணேன். மெட்டர்னிட்டி வேர் வந்து வாங்கினேன். வாங்கிட்டு அதை வந்து நான் ஓப்பனாகவே அந்த ப்ரைஸை வந்து சொல்லியிருந்தேன்.
ம்
டூ தௌசண்ட் ட்ரிபிள் நைன் போட்டு two thousand seven hundred plus அந்த ரேட்டுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன்னு. ஸோ அந்த வீடியோவில் நான் வந்து சைஸஸும் மென்ஷன் பண்ணல, எல்லாமே வந்து ஒரே ரேட்டுன்ற மாதிரி தான் நான் வந்து அந்த வீடியோ வந்து பண்ணிட்டேன். ஆக்சுவலி நாங்கள் இங்கே வாங்கும் போதே ஒரு ஒரு சைஸ்க்கும் ஒரு ஒரு ப்ரைஸ். ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. அதாவது எக்ஸலுக்கும் மீடியம்க்கும் ஒரு நூறுரூபா இரநூறுபா வந்து டிஃப்ரென்ஸில் தான் வந்து நாங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணதே.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் அந்த வீடியோவில் வந்து இந்த ப்ரைஸ்க்கு இந்த ரேட்டுன்னு நான் சொல்லலை. ஜென்ரலாக மெட்டர்னிட்டி வேர் வந்து டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு வந்து ஃபேஷன் கர்வ்ல கிடைக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஃபேஷன் கர்வ்ல நம்ம ரேட் போடும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரிஜினலாகவே வாங்கின காசுக்கு கரெக்டாக தான் கால்குலேட் பண்ணி அவங்க வந்து ப்ரைஸ் வந்து ஃப்ளெச் பண்ணியிருந்தாங்க, அதாவது அங்கே இருக்க பார்ட்னர்ஸ். ஸோ இப்போ இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வீடியோவில் சொன்ன ப்ரைஸும் கடையில் இருந்த ப்ரைஸும் ஒரு டூ தௌசண்ட் கிட்ட டிஃப்ரென்ஸ் வந்திருந்தது.
அங்கே ஒட்டி இருந்த ப்ரைஸும் வந்து டிஃபர் ஆகிட்டு
ஸோ அது வந்து எங்களுக்கு உள்ள இருந்த மிஸ்கம்யூனிகேஷன். லைக் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒன்று என்னோட ஹஸ்பண்ட் வந்து ப்ரைஸ் போடுறவங்களுக்கு வந்து கால் பண்ணி இது இந்த ப்ரைஸ் மென்ஷன் பண்ணிட்டோம், இது போடுங்க. ஏன்னா என்னோட மோட்டிவ், எங்களோட மோட்டிவ் என்ன அப்படின்னா, அந்த மெட்டர்னிட்டி வேர் வந்து வித்தவுட் ப்ராஃபிட்ல தான் நாங்கள் வந்து அதை வந்து அது வந்து ஒரு சாம்பிள் ஒரு பதினஞ்சு தான் வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன், இருபத்தஞ்சு தான் நான் வாங்கியிருந்தேன்.
இருபது இருபத்தஞ்சு அனுப்பியிருந்தோம்.
ஏன்னா சாம்பிள் ஃபர்ஸ்ட் அதை எப்படி லைக் பண்றாங்க எல்லாமே பார்த்துட்டு we can நான் அதை மென்ஷனும் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் ப்ராஃபிட்டே இல்லாம தான் ஒரு மெட்டர்னிட்டி வேறு நல்ல ப்ராடக்ட் என்னோட நம்மளோட மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் வித்தவுட் ப்ராஃபிட்லாம் போடுறேன்னு மென்ஷன் பண்ணி தான் சொன்னேன்.
ம்
எனக்கும் தெரியும் ஸ்ரீலங்கால ஆன்லைன்லேயே மெட்டர்னிட்டி வேர் வந்து five thousand rupees four thousand five hundred rupees வந்து சேல் பண்றாங்க நார்மல் குவாலிட்டி. பட் நாங்கள் அந்த மெட்டர்னிட்டி வேறு அந்த ஃபேக்ட்ரிக்கே போய் எங்கே அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ pure cotton like like pure banian கிளாத்தில் எந்த ஒரு ஹர்ட்டும் ஆகாமல் இருக்கணும், அது வந்து மெட்டர்னிட்டி வேர்ன்னு பார்த்து அதை நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து தான் கொடுத்தோம். ஸோ இந்த ஒரு ஒரே ஒரு இஷ்யூ தான் ஆச்சு. இந்த இஷ்யூவால் அங்கே என்ன கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னா, லைக் நாங்கள் இங்கேருந்து ப்ரைஸ் கம்மியாக வாங்கி கொடுக்குறோம், அங்கே இருக்கவங்க ப்ரைஸை ஜாஸ்தியாக போட்டு விற்கிறாங்க. ஸோ இந்த ஃபேஷன் கர்வ் கடைக்கு போகாதீங்க, அங்கே வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய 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 காசிப்ஸ். ஸோ எனக்கு நான் வந்து குவிட் பண்ணுறேன்னு கூட சொல்லலை, கொஞ்ச நாள் நான் வந்து இதில் ஃபேஷன் கர்வ்ல இல்லைன்ற ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன். அதுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குன்னும் போது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. ஸோ இப்பயும் அதே தான் சொல்றேன், நான் கொஞ்ச நாள் அதுலேருந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், கொஞ்ச நாள் அதுலேருந்து இல்லை, பட் கம்பேக் இருக்கும், கண்டிப்பா எதிர்பாருங்க.
அதோட வந்து வெரி சூன் என்ன சொன்னீங்க நீங்க? ஆ
Very soon I will be come back. So இதனால வந்து நிறைய வதந்திகளை வந்து பத பரப்ப வேணாம், ஏன்னா தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஃபேஷன் கர்வ் அப்படின்றது வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு அதை முதல்ல ஸ்டார்ட் பண்ணதே வந்து எந்த ஒரு லாபமும் இல்லாமல் ஒரு குவாலிட்டியான பொருளை நீங்கள் அங்கே நான் குவாலிட்டி ப்ராடக்ட் வாங்குறீங்க இல்லையா, அதே ப்ரைஸில் குவாலிட்டியான பொருளை கொடுக்கணுன்றது தான் எங்களோட கான்செப்ட். மெயினாக வந்து அது என்னோட ஓன் கான்செப்ட்னு சொல்லுவேன் நான். அதுதான் என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் சொன்னேன். நிறைய விஷயங்கள் வந்து என்னோட தங்கச்சிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது இல்லை நம்ம வந்து அங்கே நிறைய விஷயங்கள் பண்ணணும், ஏன்னா அங்கே இல்லை அந்த விஷயத்த வந்து நான் ஒரு ரீசனபிளா எல்லாரும் வாங்கக்கூடிய மாதிரி பண்ணணும்.
ம்
ப்ரைஸ் பத்தி நீங்க வரி பண்ண வேணாம். அந்த ப்ரைஸ் வந்து அதிகம் அதிகம் அதிகம்னு சொல்றதுக்கு நிறைய ஜஸ்டிஃபிகேஷன் நிறைய வீடியோஸ்ல நான் கொடுத்துட்டேன். லைக் இந்த இப்போ நான் கட்டியிருக்க சாரீ இங்கே எவ்வளோ ப்ரைஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். இது இங்கே வந்து thousand sixty thousand sixty six கிட்ட வந்து இங்கே விற்கிறாங்க.
six hundred seven hundred
ஸோ இங்கே தௌசண்ட் அப்படின்னா இதோட ரேட் ஸ்ரீலங்கால கன்வெர்ட் பண்ணும்போது நாலு மடங்கு, நாலாயிரம் ரூபாய்.
ஆ
ஸோ இது கூட சேர்த்து எங்களோட ஷிப்பிங் இருக்கு, ப்ராஃபிட் கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ் செவன் கிட்ட விற்கணும்.
ஷிப்பிங் ப்ராஃபிட் எல்லாம் சேர்த்தாலே கிட்டத்தட்ட சிக்ஸ் செவனே கிட்ட மேலே செவன் தௌசண்ட் கிட்ட போயிடும்.
பட் இதை வந்து ஃபேஷன் கர்வ்ல வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் வந்து விற்கிறாங்கன்ற மாதிரி. லைக் இதோட ப்ரைஸ் நான் கொஞ்ச நாள் இல்லை இல்லையா, அதுல இருந்து எனக்கு தெரியல இதோட ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்கேன்.
ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ள
ஸோ ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் உங்களை நீங்கள் எப்படி ப்ராஃபிட் இல்லாமல் விற்கிறீங்க? அப்படி கிடையாது மக்களே. தேடல் இந்த வந்து எங்கே உற்பத்தி பண்ணுறாங்க அந்த இடத்துல போய் அந்த அந்த இடத்துக்கு இங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு போய் அந்த ட்ராவல் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை குவாலிட்டியாக வாங்கிட்டு வந்து எவ்வளோ எங்களுக்கு அதில் இப்போ நாங்கள் இவ்வளோ விஷயம் பண்ணுறோன்னா அதில் கடை ரெண்ட் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு நூறுரூபாய் இரநூறுபாய் இல்லாமல் எங்களாலையும் அவங்க வந்து சேல் பண்ண முடியாது, கரெக்டாக? ஸோ ஆயிரம் ரூபாய் ஒரு சாரியில் வச்சு விற்காம நூறுரூபா இரநூறுபா வச்சு விற்க தான் செய்கிறோம். அதை வந்து எப்படி நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா இப்படி தான் நாங்கள் எங்கே அதை உற்பத்தி பண்ணுறாங்களோ அந்த இடத்துல போய் பை பண்ணுறதால எங்களுக்கு ஒரு ரீசனபிள் காஸ்ட்டில் இந்த சாரி வந்து நான் குவாலிட்டியாக வாங்குறேன்.
ம்
ஸோ அதுக்கு வந்து நான் வந்து இங்கேருந்து அதை ரிசர்ச் பண்ணணும், சர்ச் பண்ணணும், அந்த இடத்துல போய் ரீச் பண்ணணும், இங்கேருந்து ட்ரைவ் பண்ணணும். என் ஹஸ்பண்ட் வேற காரு கொஞ்சம் லாங் டிரைவ் போனாவே என்கிட்ட குத்துருவாரு பார்க்கறதா அப்படிதான்.
அப்படி இல்லை, ஆஃப்டர் டுவெல் ஆஃப்டர் டுவெல்லுக்கு பிறகு அவன்கிட்ட கொடுத்துருவேன்.
ஆ ஆஃப்டர் டுவெல் ஏஎம்க்கு அப்புறமா அவருக்கு நித்திரை வந்துடும்.
ஏன்டா எனக்கு நித்திர வந்து ம்
பட் எனக்கு இந்த ரோட்ல காரை போட்டு தூங்குறது அதெல்லாம் பிடிக்காது. ஈவன் தோ ஒரு ஹோட்டல் புக் பண்றது கூட நாங்க கிடையாது. காலையில போயிட்டு அந்த ஹோட்டல் புக் பண்ணா கூட அந்த காஸ்ட் நம்ம ப்ராடக்ட்ல வந்துடும்.
ஆட் பண்ண வந்து
அதனால அது வேணாம். காலையில ஏர்லி மார்னிங் போயிட்டு நைட்டு ரிட்டர்ன். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு பாஸ்ட் டூ மந்த்ஸாவே ஐ சிக் ஆயிட்டேனே சொல்லலாம். அகேன் அண்ட் அகேன் வந்து எனக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன்னா எல்லாத்தையும் விட்டுட்டேன், அப்படியே விட்டுட்டேன் விட்டுட்டேன் இந்த சென்ட் கர்வ்லேருந்து கொஞ்ச நாள் வந்து கொஞ்ச நாளைக்கு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
இல்லை பேங்க் ம் இது அவட ஆசை.
ஸோ அதுதான் உண்மை.
அப்போ இனி அவ ஒன்றும் பண்ண தானே. அவட ஆசை வந்து ரெஸ்ட் எடுக்கிறாவு, கொஞ்சம் பிரேக் எடுக்கிறாவு, அவ்வளோதான்.
ஸோ ரெஸ்ட் எடுக்கிறேன் ரெஸ்ட் எடுக்கிறேன் அட் the same time அந்த பிரேக்ல என்ன பண்றேன்னு அவருக்கு தெரியும்.
ம் இல்லை அதுவும் தேடல்கள் தான்.
சொல்லுங்க அதையும்.
எங்க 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 என்ன என்ன இருக்குன்னு சொல்லி இப்போ காலையில பார்க்குறேன், யாரோடய ஃபோன் பேசிட்டு இருக்கிறா. என்னன்னு கேட்டால், எங்க இருக்கு உங்களோட கம்பெனி, நீங்க என்ன செய்யறீங்க, உங்களோட எல்லாத்தையும் சா பண்ணுங்க, நான் உங்களுக்கு என்ன பண்றதா இல்லையான்றது நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஃபுல்லா அதையே பண்ணி கொண்டிருக்கிறா. இப்போ ஒரு ஒரு இதுல வந்து தேடி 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 என்னை விட அவ தான் ஃபுல் இதா இருக்கிறாவோ. தேடி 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 அந்த அவங்கள கண்டெக்ட் பண்ணி என்ன மாதிரி என்னென்ன ப்ரைஸ்ல என்னென்ன இருக்குது, நாங்கள் இப்படி பண்றோம், ஸோ எல்லாமே அப்டேட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாவோ. ஸோ
ஸோ எனக்கு வந்து இந்த மெட்டர்னிட்டி வேர் வந்து பனியன் கிளாத்ல வாங்கினதே வந்து கொஞ்சம் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் ஸ்டாக் வந்து கம்மியாக எடுத்தேன். எனக்கு அதே மெட்டர்னிட்டி வேராக இருக்கட்டும், நைட்டி ஆகட்டும், ஃபீடிங் குத்தீஸ் இருக்கட்டும், எல்லாமே வந்து காட்டனில் எடுக்கணும். எனக்கு தெரியும் ஸ்ரீலங்கன் வெதர் எப்படி இருக்கும்னு. ஏன்னா நாங்கள் அங்கே வந்து ஃபீல் பண்ணோம். நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலாக சொன்னது, சிஸ்டர் பனியன் கிளாத்தை விட எனக்கு காட்டனில் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், which is best.
ஆனால் நாங்கள் எடுத்தது காட்டன் தானே இல்லையா?
இல்லை பனியன் கிளாத் அதுவே தெரில பாருங்க.
பனியன் க்ளோத் தானே எடுத்தோம்.
ஸோ பனியன் கிளாத்ல எடுத்தது, அதனால வந்து cotton. So I'm searching searching சர்ச்சிங்லேயே இருக்கேன். எனக்கு ஒன் மந்த் நான் பிரேக் எடுத்தாலும், one and half month break எடுத்தாலும் கம்பேக் வந்து வேற லெவலில் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் வந்து பேசாதீங்க, நிறைய தப்பாக பேச வேணாம். நான் இல்லைனாலும் என் ஹஸ்பண்ட் வந்து அந்த இதில் தான் இருக்காங்க. அதை வந்து பார்த்து நான் எப்படி பார்த்துப்பேன்றது அவருக்கு தெரியும். நான் அப்படி பார்த்துக்கலனாலும் ஆஃப்லைன்ல இருந்தாலும் எவ்வளோ திட்டு வாங்கிட்டு இருக்காருன்னு அவருக்கு தெரியும். அப்படிதானே?
ம் சண்டை பிடிச்சாலும் என்ன பண்ணாலும் அதுல அப்படியே ஒரு இருக்கு.
கான்சென்ட்ரேட் வந்து அந்த இடத்துல இருக்கும். என்ன நடக்குது எல்லாமே வந்து நான் இல்லைனாலும் நீங்க எனக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த ப்ரைஸ்க்கு வந்து ஒரு தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியாச்சு.
ம் ம்
அதை அது வந்து ரெக்டிஃபை ஆயிடுச்சு. உடனேவே வந்து ப்ரைஸை சேஞ்ச் பண்ணி போட்டாங்க. ஆனா அந்த நடந்த தப்புக்கு நிறைய வதந்திகள் எங்க களுவாஞ்சிக்குடியில நடந்த விஷயம் பர்டிகுலர் வரையும் ரீச் ஆயிருக்குன்னா பாருங்க.
பர்டிகுலர் இல்லை, அது வேர்ல்டு வைடாவே இதாகிட்டுது. சரி, அது ஓகே.
ஸோ வேர்ல்டு வைடாவே ரீச் ஆயிருக்கு. ஸோ அதனால வந்து நோ இஷ்யூஸ். எல்லாமே வந்து இப்போ கூட கடை ஓப்பனாக தான் இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு எனக்கே இதை வந்து நான் ரிக்ரெட் பண்ணேன் என்ன அப்படின்னா, அதை நான் சொல்லலை அப்படின்னு நிறைய விஷயம் நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து four X L, five X L, two X L, six X L அதோட பல்காக வந்து எடுத்துட்டு வந்து போட்டிருக்கேன் கடையில்.
three XL
எல்லாமே வந்து சுடிதார்ஸ். நிறைய ஃபேட்டாக இருக்கவங்க வந்து இப்போ நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சுடிதார்ஸ் டாப்ஸும் இருக்கு.
சுடிதாஸும் மற்றது டாப்ஸும் இருக்கு.
பட் மோஸ்ட்லி வந்து ஃபுல் செட்டே எடுத்திருக்கேன். Pant, tops, shawl, full set chudidars, especially X L, அதாவது X L size, extra size, five X L, six X L வரையுமே ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்கு.
Three four five five X L வரையும்.
five ஆமா, ஆனால் three four five XL வரையும் இருக்கும்.
ஃபைவ் எக்ஸ்எல் ஆனால் சிக்ஸ் எக்ஸ்எல்லும் வந்து யூஸ் பண்ணலாம். என்ன
அப் டு செவன் எக்ஸ்எல் வரையும் ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வந்து போடலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஸோ உங்களுக்காகவே நான் ஒரு லாட்டாவே எடுத்தேன்.
ம்
அவருக்கு தெரியும் அந்த சைஸ் வரலன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சிக்ஸ் ஓ கிளாக் வரையும் கடையில் அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். அவங்க அந்த பல்கை எடுத்துட்டு வந்து போட்டோன்னா அதை ஃபுல்லாவே நான் தான் கிராப் பண்ணேன்.
அதுல
வந்து கஷ்டப்பட்டு தான் உருவாக்கியிருக்கோம். அதை ஜஸ்ட் லைக் that வந்து விட்டுட்டு லைக் உங்களை ஏமாத்திட்டு போக மாட்டேன். நிறைய பேர் என்கிட்ட அக்கா நீங்க இல்லைன்னா நாங்க கடைக்கே போக மாட்டோம் அப்படின்னும் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணீங்க. Thank you so much for your love. But நான் இல்லைனாலும் என்னோட கலெக்ஷன்ஸ் அங்கே இருக்கு இப்போதைக்கு.
அக்கா இல்லைன்னு சொன்னா நீங்க வர மாட்டீங்க அப்படிதானே? சரி, ஓகே, பரவாயில்ல.
அப்படிதான் சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க.
ம் சரி, ஓகே ஓகே ஓகே. ம்
அக்கா நீங்க கலெக்ட் செலக்ட் பண்ணி கொடுக்கலன்னா நாங்க வரமாட்டோம் அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ஸ்.
இல்லை, உண்மைதான். இப்போவும் வந்து லண்டன்ல இருந்து ஒரு தங்கச்சி ஒன்று காலையில கூட மெசேஜ் போட்டிருக்குது, அண்ணா டாப் போட்டோ சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. நான் தான் சொன்னேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நான் அனுப்புறேன்னு சொல்லி.
ஒரு விஷயம் வந்து நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. உங்களுக்கு குவாலிட்டியான பொருட்கள் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
அது உங்களுக்கே தெரியும், நாங்க விற்கணும்னு சொன்னா எத்தனை மடங்கு வச்சு விற்கலாம், என்ன ப்ரைஸுக்கு விற்கலாம்ன்றது வந்து உங்களுக்கே தெரியும். உங்களுக்கே நீங்க அதாவது எங்கட கடையில வந்து ஸ்டார்டிங்ல இருந்து வந்து வாங்கினவங்க வந்து எகைன் அண்ட் அகைன் வந்து வாங்கி கொண்டு தான் இருக்கிறீங்க. ஏனெண்டா தெரியும் குவாலிட்டி.
பட் இனி இனி வந்து கம்பேக் எப்படி இருக்கும் அப்படின்னா அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ இருக்கேன், அமைதியாக தான் இருக்கேன், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் கம்பே கம்பேக் அப்படின்னும் போது நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம் என்கிட்ட இருந்து. ஏன்னா அந்தந்த விஷயங்கள் வந்து இப்போ கிரவுண்ட் ஒர்க்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. நான் பண்ணிகிட்டே இருக்கேன் டெய்லியுமே. நிறைய விஷயங்கள் வந்து உள்ள வரும், நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி எங்களோட குவாலிட்டி என்ன, எங் எங்களோட குவாலிட்டி பற்றி கஸ்டமர்ஸ் என்ன ஃபீல் பண்ணுறாங்க எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் இனிமேல் அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. எங்கள் கடையில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு கடையில் வரவங்க கிட்டே இன்டர்வியூ எடுத்து போடுறாங்க.
வாரவங்கள்ட்ட கேட்குறாங்க. ம்
ஸோ அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவும் இன்னும் ஃபுல் டீப்பாக இறங்கல. பட் ஷைலுவோட கம்பேக் வந்து அப்படிதான் இருக்கும்.
இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்த்துட்டே இருங்க. உங்களை நான் எந்த விதத்துலையும் எந்த இடத்துலையும் ஏமாற்ற மாட்டேன். இப்பயும் போயிட்டு தான் இருக்குது. நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய சுடிதார்ஸ், ஷால், அதுக்கப்புறம் லெகின்ஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து கடையில் அவைலபிள் தான் இருக்குது. Especially for free size. Free size வந்து அவைலபிள் இருக்குது friends. Sorry for the late update. நீங்கள் போய் ஃப்ரீ சைஸ் சுடிதார்ஸ் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து நான் எப்போ திருப்பி அதுக்குள்ளே வரேன், எப்போ வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும், எல்லாமே வந்து என்னோடய vlog பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அப்கமிங் vlogல அப்டேட் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வரேன். ஸோ மோஸ்ட்லி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டு ஃபர்தர் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறோம் எல்லாமே வந்து. ஸோ தயவு செஞ்சு வந்து உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசாதீங்க, தாழ்மையாக வந்து கேட்டுக்கிறோம். எங்களோட பிஸ்னஸ், அதாவது என்னோட ஹஸ்பண்ட் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் ஸ்டில் ரன்னிங் ஆன் போயிட்டு இருக்கு. என் நான் இல்லைனாலும் என் ஹஸ்பண்ட் வந்து அதை வந்து நல்லா தான் பார்த்துட்டு இருக்காரு. ப எந்த தப்பும் வந்து அங்கே நடக்கலை. ஸோ இதை வந்து நான் சொல்கிறேன். ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் இதை சொல்லலை அப்படின்னு கேட்பீங்க. எல்லாத்தையும் வந்து உடனே உடனே பண்ணாதேன்னு சொன்னார் இவர் தான். ஏன்னா நான் வீடியோ போட ரெடியாக தான் இருந்தேன் எல்லா விஷயத்துக்கும். பட் பொறுமையாக இரு, பொறுமையாக நியூ இயர் முடியட்டும், புத்தாண்டு வரட்டும், புத்தாண்டில் நீ அப்டேட் பண்ணு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போயிருக்கு. பட் எங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லணும்னா அந்த வீடியோ லென்த்தாக தான் போட்டாகணும், வேற வழி இல்லை.
ம் மறக்காம நீங்க ஃபுல்லா கேட்கிருந்தாலும் அந்த என்னென்ன பாயிண்ட் பேசியிருக்கோம்ன்றதை மட்டுமாவது கேளுங்க.
பேசியிருக்கோன்றத கேளுங்க. அதுக்கு நீ நானும் இவரும் பிரிஞ்சுட்டோன்னு சொல்லிட்டீங்களே, உங்க அம்மா கிட்டே போய் கேளுங்க
ம் அதானே நானும் கேட்டேன். எனக்கு லண்டன்ல இருந்து கால் வருது, என்ன நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டீங்களாமே அப்படின்னு சொல்லி அம்மா கேட்கிறாவோ, என்ன கடையை நீ நீ முடிச்சிட்டியாமே மூடிட்டியாமே அப்படின்ட்டு அம்மா கால் பண்ணி கேட்க. என்னன்னு கேட்டா இல்ல வீடியோவில் அப்படிதான் சொல்லியிருக்கலாம். நான் அப்படியெல்லாம் சொல்லல, அது என்ன சொன்னதுன்றதை வந்து அதை கேட்கல, கேட்காதாலும் அவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இது பண்ணது.
அப்படி நான் சொல்றேன்.
Okay, still going.
so ஆஃப்லைனில் இருந்தாலும் எல்லா விஷயங்களும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால நீங்கள் யாருமே எந்த விதத்துலையும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் என்னோட அப்டேட்ஸ் எல்லாமே டெலீட் பண்ண நீங்கள் கேட்கலாம், அப்டேட்ஸ் எதில் வரும்னு வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் வரும். நான் அப்கமிங்கில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நான் அப்டேட் கொடுப்பேன். நான் சீக்கிரமாக நெக்ஸ்ட் மந்த் வந்து ஸ்ரீலங்காவுக்கும் வர போகிறேன். ட்ராவல் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அப்கமிங்கில் நடந்துகிட்டே தான் இருக்க போகுது, ஸ்டாப் ஆக போகிறது கிடையாது. கொஞ்சம் பிரேக் எடுக்கிறேன். அந்த பிரேக்குமே வந்து ஒரு பிக் அப்கமிங்காக தான் அந்த பிரேக் வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை தான் என்னோட சைட்லேருந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருக்குமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஷாப்பில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அது எல்லாமே நாங்கள் செலக்ட் பண்ணது தான். நீங்கள் போய் எடுத்துக்கலாம். எஸ்பெஷலி எக்ஸ்ட்ரா லார்ஜ் பீப்புள் வந்து போய் கிராப் பண்ணிக்கோங்க. நிறைய டாப்ஸு, நிறைய சூப்பர் கலெக்ஷனான சுடிதார் எல்லாமே நான் செலக்ட் பண்ணது தான். நான் தான் செலக்ட் பண்ணி எடுத்தேன் உங்களுக்குமே. ஸோ அங்கே அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் எடுத்துக்கோங்க. ஈவன் தோ நியூ இயர் முடிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸல் சைஸ்லாம் நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க, எங்கள் கடையில் இருக்குது, போயிட்டு நீங்கள் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது சொல்கிறீங்களா?
அவ்வளோதான், அவளே தான்.
அவ்வளோ.
ஓகே மக்களே, இனி அடுத்த வேலை இருக்கு. இப்போ எங்க போறோம்?
நாங்கள் அடுத்தது வந்து பேங்க்குக்கு போகிறோம், அந்த வேலைக்கு தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
எங்களோட பர்சனல் வேலையும் பார்க்கணுமே, இல்லைன்னா அப்புறம் எல்லாமே டம்ப் ஆகி நின்றுடும். ஸோ அதால வந்து
ஸோ வெயிட் பண்ணுங்க என்னோட கம்மிங்காக. இப்போதைக்கு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து, அதாவது ரெஸ்ட்ல இருக்கேன். இதுதான் update. Wait for my new updates மக்களே. ஓகே, பாய்.
ஓகே மக்களே, பாய்.